அவரே சொல்ற விஷயம் தான், அவர் மேடையிலே சொல்றாரு, எனக்கு வந்து ஆயிரம் கோடி ரூபாய் சிஎம் பதவி அப்படி ஒரு ஆஃபர் வந்துச்சுங்கிறத வெளிப்படையா சொல்றாரு. அதை எப்படி புரிஞ்சுக்கிறது?
பாருங்க, அப்ப எங்களெல்லாம் எவ்வளவு முட்டாளாக்கிட்டு இருந்திருக்காரு பாருங்க இவ்வளவு நாள். எங்கிட்ட பூரா பிஜேபி வந்து மனித குலத்தின் எதிரிம்பாரு. விஜயோடைய வருகை வந்து எங்க அண்ணனுக்கு வந்து கடுமையான குளிர்காய்ச்சலை உண்டாக்கிட்டது. அவர் வந்து என்ன செய்யன்னு தெரியாம முழிச்சுக்கிட்டு இருக்காப்புல. அன்பு தம்பி, ஆறு உயிர் லெவல், அன்பு தளபதி, பாச தளபதி, தம்பி குளிச்சாச்சு, எந்திரிச்சாச்சு, பல்லு விளக்கியாச்சு, தலை சீவியாச்சு, டோப்பா மாட்டியாச்சு, நான் வந்தாச்சு போயாச்சுன்னா பேசினாரு இவரு. அவர் ஒரே மடையில ஒற்றை அடி, மொத்த அடியே இவருக்கு தான் அற. அவர் அப்பப்ப அப்படி பேசிக்கிட்டே தான் இருப்பார். இப்ப உறுதியாவே அவர் அங்க போற மாதிரி ரஜினியை போய் பார்க்க வேண்டிய தேவை என்ன? ரஜினியை சுடுகாட்டுல போய் படுன்னு சொன்னவரு இவர் அங்க போய் பார்க்க வேண்டிய தேவை என்ன? அவருடைய கொள்கைகளை வந்து தமிழ் தேசியத்துல இருந்து விலகி இப்ப அவர் கொஞ்சம் கொஞ்சமா ஆர் எஸ் எஸ் பக்கம் பிஜேபி பக்கம் போற மாதிரி எங்களுக்கு ஃபீல் ஆகுது. அவருக்கு அதிகமா ப்ரிஃபரன்ஸ் கொடுக்கறது முக்குலத்தோருக்கு அவர் கொடுக்குறாப்புல.
ம்.
அவருக்கு தன்னை அவர் வந்து தன்னை ஒரு மறவராகவே அவர் ஃபீல் பண்றாரு.
ஓ, சாட்டை அப்படிலாம் இல்லைங்கிறாப்லையே,
நீங்க அவர் யாரு
சாட்டை நான் அப்படிலாம் கிடையாது, நான் சாதியே பார்க்க மாட்டேன் அப்படிங்கிறாரு.
அவர் சொல்லுதாரு, நான் தான் சூப்பர் ஸ்டாருங்க. இப்ப நீங்க கேட்டீங்களா, எங்க சூப்பர் ஸ்டாருங்க? சூப்பர் ஸ்டாரா நம்ம நம்மளை பார்த்து சோக்கர் மாதிரி பார்த்துக்கிட்டு இருக்கோம் அவ்வளவு பேரும்.
ம்.
நம்மகிட்ட வந்து ஒரு ஒரு ஒன்றிய கவுன்சிலர், ஒரு வார்டு கவுன்சிலர், ஒரு ஒண்ணுமே கிடையாது நம்மகிட்ட. சரி சரி,
arakalagam பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம சந்திக்கிற மிக முக்கியமான ஆஹ் நாம் தமிழர் கட்சிய முன்னாள் செயல்பாட்டாளர், நெல்லை மாவட்ட செயலாளர் திரு பர்வீன் அவர்கள். வணக்கம்.
வணக்கண்ணே. வணக்கண்ணே.
குறிப்பா நேற்று உங்களோட பிரஸ் மீட்டுங்கிறது தமிழ்நாடு முழுக்க ஒரு பேசும் பொருளா மாறி இருக்கிறது. இதுவரை வந்த நிர்வாகிகள் பேசிய விதம் வேறு, நீங்கள் பேசியிருக்கிற விதம் வேறு என்பது மட்டும் தெள்ள தெளிவாக தெரிகிறது. உங்களுக்காக உட்கட்சி உள்ள விவகாரங்களை நீங்க உடைச்சு பேசியிருக்கிறீங்க. அங்குள்ள சாதிய மனோபாவம் இருக்கிறது, சீமானோட நடவடிக்கை எப்படி இருக்கிறது, Seeman குறிப்பாக அவர் சுகபோக வாழ்க்கைக்காகத்தான் தம்பிகளை பயன்படுத்தியிருக்கிறார் என்கிற ஒரு பெரிய குற்றச்சாட்டையும் முன்வைத்திருக்கிறீங்க. உண்மையிலேயே அங்க என்ன நடந்தது, ஏன் இவ்வளவு பெரிய கோபம் உங்களுக்கு?
ஏன்னா எட்டு வருஷமா கட்சியில இருக்கோம். நாம் தமிழர் கட்சி திருநெல்வேலியில வந்து சில இடங்கள்ல போய் நாங்க நாம் தமிழர் கட்சின்னு சொல்லவே முடியாது. நாம் தமிழர் கட்சியை கொண்டு போயிருக்கோம். சிரிப்பாங்க ஒரு நேரத்துல நாம் தமிழர் கட்சின்னு சொன்னா. அந்த அளவுல இருக்கும் பொழுதே எங்களை மாதிரி ஆட்கள் நாங்க முன்னாடி வந்து திருநெல்வேலிக்குள்ள ஒவ்வொரு இடத்துலயும் சுவர் விளம்பரம் எழுத முடியாத இடம், போஸ்டர் ஒட்ட முடியாத இடம், இந்த மாதிரி இடங்கள்ல எல்லாம் நாங்க அவ்வளோ ஃபைட் பண்ணி அவ்வளோ சண்டை போட்டு எங்களுடைய சொந்த இன்ஃபுளுன்ஸ்ல, சொந்த ஒரு திறமையில தான், சொந்த செல்வாக்குல தான் நாங்க சுவர் விளம்பரம் எழுதுறதோ போஸ்டர்கள் ஒட்டுறதோ இப்படி இருந்து கொஞ்சம் கொஞ்சமா கட்சியை வளர்த்து கொண்டு வந்தோம். அப்ப எங்களுக்கு வந்து ஒண்ணுமில்லாத கட்சியை இன்னைக்கு நாம் தமிழர் கட்சியை திருநெல்வேலியில ஒரு பேஸ்மெண்ட் உருவாக்குன பங்கு எங்களுக்கு இருக்கு. அந்த கோபத்தின் வெளிப்பாடு தான் நேற்று நாங்க கொஞ்சம் அதிகமா நம்ம அப்படி கோவப்பட்டு பேசினது. அதுல என்னன்னா, நிறைய பிரச்சனைகள் இருக்கு. அந்த பிரச்சனைகள் எல்லாம் சரி பண்ணி இந்த தமிழ் தேசியம், தமிழர் நலன், தமிழ்நாடு, தனி ஈழம், தலைவர் பிரபாகரன் சொல்லிதான் எங்களெல்லாம் உள்ள இழுத்தாரு. அப்ப அது அதுல இருந்து கொஞ்சம் கொஞ்சமா நகண்டு வேற பாதைக்கு போயிட்டு இருக்க மாதிரி இருக்கு. இன்னொன்னு, வெற்றிக்கான எந்த ஒரு முகாந்திரமுமே கட்சியில இல்ல. எட்டு கிட்டத்தட்ட பதினாலு வருஷம் பதினஞ்சு வருஷம் கட்சி உழைச்சும் எட்டு பர்சன்டேஜ் ஓட்டு தான் வாங்க முடியுது. அப்போ இது இது காணாது. நம்ம ஜெயிக்கணும்னா முப்பது முப்பத்தஞ்சு பர்சன்டேஜ் ஓட்டு வேணும். இப்ப அந்த ஓட்டு வாங்குறதுக்கு நம்ம என்ன திட்டம் வச்சிருக்கோம்? ஒண்ணுமே கிடையாது. சீமான்ட்ட அந்த சுத்தமா நிர்வாக திறமையே கிடையாது. அதை பத்தி பேசவுமே மாட்டார், அதை விரும்புறது மாதிரியே தெரியல. அவர் பாட்டுக்கு வந்தாருன்னா அங்க அறையிலே இருப்பாரு, அவருக்குன்னு கொடுத்துருக்க அறையிலே இருப்பாரு. அஹ் பேசுறதுக்கு கரெக்டா வருவாரு. ஒரு பேச்சாளர் இருந்தா எப்படி பண்ணுவாப்ல, அந்த மாதிரி அந்த பேசக்கூடிய டைமுக்கு வந்து பேசிட்டு எல்லாரையும் பார்த்து சிரிச்சுட்டு கை காட்டிட்டு கூட சேர்ந்து புகைப்படம் எடுக்க ஒரு சிலர் இருப்பாங்க. அவங்க கூட சேர்ந்து புகை முன்னாடி எல்லாம் எல்லாத்தையும் புகைப்படம் எடுப்பாரு. இப்ப அப்படி கிடையாது. புகைப்படம் எடுத்துட்டு அவர் பாட்டு கிளம்பி போயிடுவாரு. அப்ப நாங்க எப்படிதான் இதை கொண்டு போறது? லோக்கல்ல அவ்வளவு பிரச்சனைகள் இருக்கு. திருநெல்வேலி உங்களுக்கே தெரியும், எவ்வளவு கான்ட்ரவர்சியான ஏரியாங்கிறது உங்களுக்கு தெரியும். சும்மா அங்க வந்து திமுக, அண்ணா திமுக, மற்ற கட்சிகள் எல்லாம் பெரிய பெரிய ஜாம்பவான்கள்லாம் இருக்காங்க. பிஜேபியில பாத்தீங்கன்னா நயினார் நாகேந்திரன், இப்படிப்பட்ட ஆட்கள் பெரிய பெரிய ஆட்கள்லாம் இருக்காங்க. அப்ப நம்ம வந்து திருநெல்வேலிக்குள்ள நம்ம கட்சியை கொண்டு போகணும், நம்ம ஜெயிக்கணும் அப்படின்னா அப்ப அதுக்கான மிக ஒரு ஒரு தெளிவான ஸ்ட்ராட்டஜி வேணும் நம்மகிட்ட. இவர் ரெண்டாயிரத்தி ஒன்பது பத்துல என்ன ஸ்ட்ராட்டஜி வச்சிருந்தாரோ அதே தான் இன்னைக்கு வரைக்கும் வச்சிருக்காரு. ஊர் உலகத்துல எல்லாரும் எந்த பாணியை கையாளுதாங்களோ அதை தான் நம்மளும் முதல்ல கையாளணும். நம் இவரே சொல்லுவார் மேடைக்கு மேடை, ஹிட்லர் வந்து என்ன சொல்லுவாரு அப்படின்னா, நமக்கு ஒரு சட்டம் பிடிக்கல, அந்த சட்டத்திலேயே மேல ஏறி மேல போயிட்டு அந்த சட்டத்தை கிழிச்சு போடணும்னு சொல்லுவாரு அப்படின்னு சொல்லி இவரை எதுக்கு எடுத்தாலும் ஹிட்லருக்கு மேற்கோள் காட்டி பேசக்கூடிய நபர் தான் Seeman. இப்ப நம்மளும் அப்படித்தானே செய்யணும். இங்க வந்து இப்ப திருநெல்வேலியில வந்து ஒரு அஞ்சு தொகுதி இருக்கு. அஞ்சு தொகுதியில இருக்க மக்களும் சேர்த்து நமக்கு மொத்தத்திலே ஆஹ் எண்பதாயிரம் பேர் தான், ஆறு ஆறு தொகுதியும் சேர்த்து எண்பத்தி ஏழாயிரம் பேர் தான் ஓட்டு போட்டிருக்காங்க. அது வெற்றிக்கான இலக்கே இலக்கே கிடையாது.
சிவா
ஜெயிக்கிறத பத்தி யார் யோசிக்கணும்னா, அந்த ரெண்டாவது எடுத்திருக்காருல நயினார் நாகேந்திரன், அவர் யோசிக்கணும் நம்ம அடுத்த தடவை ஜெயிக்க போறோம் அப்படின்ட்டு.
சிவா
நம்ம அது அது கிட்டே போகல. நம்ம நம்ம ஜெயிக்கணும் அப்படின்னா கிட்டத்தட்ட நமக்கு மூன்று லட்சம் நாலு லட்சம் ஓட்டு வேணும். இப்ப வாங்கியிருக்க மாதிரி அஞ்சு மடங்கு ஓட்டு வேணும். அது எப்படி போடுவான்? அப்போ ஜென்ரல் ஓட்டர்ஸை நாம் தமிழர் ஓட்டர்ஸா மாத்தணும். அப்படி ஓ அப்படி மாத்தணும் அப்படின்னா நம்ம உள்ள இறங்கி வேலை செய்யணும். இப்ப மொத்தத்துல ஒரு தொகுதிக்குங்க அஹ் ஒரு முப்பது முப்பத்தஞ்சு பேர் தான் பொறுப்பாளரே இருக்கும். இப்ப இதை வச்சுக்கிட்டு நம்ம எப்படி ஆட்சியை பிடிக்க முடியும்? எப்படி எப்படி நம்ம வாக்குகளை அதிகப்படுத்த முடியும்? பார்க்கவும் சிரிக்க ஓட்டு கேட்க போகும்போது அஞ்சு பேர் ஆறு பேரா போறோம். அஹ் அப்ப அதை மாத்தணும் அப்படின்னா இவர் என்ன சொல்றாரு, இவர் வந்து என்ன சொல்றாரு, நான் வந்து தமிழ்நாட்டுடைய கன்சிராம்னு சொல்லுவாரு. இருந்துட்டு போட்டோம், சந்தோஷம். நம்ம வந்து வேட்பாளர் வந்து புறக்கணிக்கப்பட்ட சமுதாயங்கள்ல இருந்து கொடுக்கலாம், தவறே கிடையாது. நீ வந்து நாவிதரோ வண்ணாரோ பறையரோ குயவரோ அதுக்கும் கீழே நிறைய பேர் இருக்காங்க, அவங்களுக்கு எல்லாம் கொடுங்க, சந்தோஷமா கொடுங்க, நாங்க கூட வேலை வைப்போம். அப்படிதான் வேலை பார்த்தோம். ஆனா அவங்கள வெளில வைக்கிறோம், அதுதான் நம்ம நோக்கம். நம்ம சும்மா நான் சீட்டு கொடுத்தேன் சீட்டு கொடுத்தேன் சீட்டு கொடுத்தேன்னு சொல்றது உங்க நோக்கம் கிடையாது.
இப்ப ராதாபுரம் தொகுதியில நான் பறையரை நிறுத்தினேன் அப்படின்னு சொல்லுதாரு அவரு. அவர் நிறுத்தல, அது அங்க இருக்கக்கூடிய எல்லா சமுதாய மக்களும் சேர்ந்து, குறிப்பா நாடார் சமுதாயம் தான் அங்க அதிகம், அவங்க எல்லாம் அதை சேர்ந்து எடுத்து நம்ம வந்து ஒரு முன்னுதாரணமா இருக்கணும். நம்ம வந்து நம்ம வெளியே போய் நின்னோம்னா Seeman சொந்த சொந்த ஜாதிகாரனுக்கு சீட்டு கொடுத்தான்னு சொல்லிடக்கூடாது. ரெண்டாவது நம்ம ஒரு முன்னுதாரணமா இருப்போம் அப்படிங்கிறதுனால ஒரு பறையர் கேண்டிடேட்டை நிப்பாட்டுறோம். அது சீமானுக்கே தெரியாது. அவர் ஒதுக்குனது ஒரு மீனவர் ஒரு அக்காக்காக ஒதுக்குனாரு. அதுக்கு பிறகு அதை மாற்றி பறையர் ஒருத்தவங்களை நிப்பாட்டுறது அங்குள்ள மக்கள் எல்லாரும் சேர்ந்து முடிவெடுக்கிறது.
ஓகே.
நான் நிப்பாட்டினேன் நான் நிப்பாட்டினேன்னு சொல்றாங்களா? அப்படி அவங்களெல்லாம் ஓட்டு போட வைக்கணும்ல, ஜெயிக்க வைக்கணும், நீ தோக்க வைக்கிறதுக்காக அவங்கள நிப்பாட்டுத. நீ சும்மா நான் நிப்பாட்டிட்டேன்னு பேர் வாங்கி என்ன செய்ய வெல்லணும். அதிகாரம் இல்லாம எவ்வளவு நாளைக்கு உருண்டுகிட்டே இருக்க முடியும் சொல்லுங்க? அவர் சொல்லுவாரு, அதிகாரம் மிக வலிமையானது, அதை அடைந்து விட்டால் அனைத்தும் எளிதானதுன்ட்டு.
இல்ல நீங்க
இருங்க, அனைத்தும் எளிமையானதுங்க. அப்ப அதிகாரத்தை என்னைக்கு நம்ம அடையிறது? அவர் சொல்லுதாரு, நான் தான் சூப்பர் ஸ்டாருங்க. இப்ப நீங்க கேட்டீங்களா, எங்க சூப்பர் ஸ்டாருங்க? சூப்பர் ஸ்டாரா நம்ம நம்மளை பார்த்து சோக்கர் மாதிரி பார்த்துக்கிட்டு இருக்கோம் அவ்வளவு பேரும்.
ம்
நம்மகிட்ட வந்து ஒரு ஒரு ஒன்றிய கவுன்சிலர், ஒரு வார்டு கவுன்சிலர், ஒரு ஒண்ணுமே கிடையாது நம்மகிட்ட. அப்ப இப்படி வச்சுக்கிட்டு நம்ம எப்படி நம்ம அரசியலை கொண்டு போக முடியும்? இந்த வேகம் தான். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல பாளையங்கோட்டை தொகுதியில ஒரு அக்காவை கொண்டு விடுறாரு வேட்பாளர்னு. பாவம் அவங்க வந்து திருப்பூர்ல இருக்காங்க, அவங்கள கொண்டு இங்க விட்டாப்புல. நீ ஏன் இங்க இருக்கவனு ஒருத்தனை விட வேண்டியதானே? நாங்க திருநெல்வேலியில பாளையங்கோட்டையில எங்க கூடவே ஒர்க் பண்ணக்கூடிய இஸ்மாயில், ஈடி இஸ்மாயில்னு சொல்லி ஒரு நபர், அதே ஒரு கேட்ட இஸ்லாமியர் தான். அந்த ஏரியாவில நல்ல பழக்கமா இருக்கக்கூடிய மேலப்பாளையங்கிற ஏரியால ஓரளவுக்கு அவர் பிரபலமான முகம். அவரை நிறுத்துவோம் அப்படின்னு நாங்க சொல்றோம். கடைசி நேரத்துல மேடையில ஏத்த போற நேரத்துல அவரை விடக்கூடாதுங்க. இப்ப இவருடைய நோக்கம் என்னங்கிறது எங்களுக்கு அப்பவே இருந்து எங்களுக்கு பிரச்சனை. சரி, இவருடைய நோக்கம் என்ன? ஜெயிக்கணும்னு நினைக்காரா, ஜெயிக்கவே கூடாதுன்னு நினைக்காரா, ஐயோ ஜெயிச்சிருவோமோன்னு பயப்படுதாரா என்னன்னே தெரியல. அப்ப கட்டமைப்ப
இல்ல அது இளவஞ்சி ஒரு கேள்வி சேர்த்து கேட்டுறேன்.
உம்
இளவஞ்சி அவர்கள் கூட நீங்க சொல்லக்கூடிய குற்றச்சாட்டை வாயிலாக ஒரு முக்கியமான விஷயத்தை அவர் பகிர்ந்தார். என்னன்னா, வேட்பாளர்கள் ஜெயிப்ப ஜெயிக்க வைக்க கூடாதுங்கிறத Seeman தெளிவா இருக்கிறார். அது அதிமுகவோ திமுகவோ பிஜேபியோ யாரிடமோ ஒரு கள்ளக்கூடு செய்தோடு அவரிடம் பணம் பெற்றுக் கொண்டு வேட்பாளரை தோற்கடிக்கிற வேலையும் இங்க நடக்கிறது அப்படிங்கிற ஒரு பயங்கரமா குற்றச்சாட்டை முன் வச்சாங்க. அப்புறம் நீங்க போற போக்க இன்னொரு விஷயம் சொன்னீங்க, சாதி ரீதியாக அவர் வந்து பல விஷயங்களை முன்னெடுக்கிறார். குறிப்பாக முக்குலத்தோர் சமூகத்தை அவராக அவ்வளவாக அவர் சாப்ட்காரன் பண்றாரு, மற்ற சமூகத்தை எல்லாம் புறக்கணிக்கிறார். குறிப்பாக ஆஹ் கோனார் மகன் கோனார் என்று சொல்வது என்ன அவர்கள் சிக்கல் என்றெல்லாம் அவர் கேட்கிறாருன்னு ஒரு முன் வச்சீங்க. உண்மையிலேயே அந்த சாதிய மனோபாவமும் நாம் தமிழ் கட்சிக்குள் ரோல் ஆகுதான்? ரெண்டும் சேர்த்து படிச்சது
நூறு சதவீதம் இருக்குங்க, நூறு சதவீதம் இருக்கு. நீங்க ராதாபுரம் தொகுதியில வள்ளியூர்ல வச்சு உள்ளாட்சி தேர்தல், அதுல வந்து என்ன நம்ம வேட்பாளர்கள் அறிமுக கூட்டம் நடத்துறாரு. அதுல இருக்கிற வேட்பாளர்கள் அங்க உட்கார வச்சிருக்க கல்யாண மண்டபத்துல உட்கார வச்சிருக்கிறதுல தொண்ணூத்தி அஞ்சு விழுக்காடு ஒரே சமுதாயத்தை சேர்ந்தவங்க. இவர் மேல நின்றுகிட்டு அதே தெரியாம
என்ன சொல்றீங்க?
ஓ.
ஆமா, அதாவது இல்ல, அது அது வந்து வேற வழி இல்ல, அங்க வேற ஆள் இல்ல, அது எல்லாமே நாடார் சமுதாயமா தான் இருக்கு. இவங்க வந்து சொல்லுதாருல, இவர் மத்த சமுதாயத்தை சொல்லுதாருல, அந்த சமுதாயத்துல இருந்து நாலு பேர் வரலாம், அதுக்கான முன்னெடுப்பு எதுவும் எடுக்கல. அங்க வந்து உட்கார்ந்துருக்க போற இவங்க. ஆனா இவர் மேடையில என்ன சொல்றாரு, நாடார் யாருமே எனக்கு ஓட்டு போடல, நாடார் எவனும் எனக்கு தேவையில்லை அப்படிங்கிறது. அப்போ அந்த அடிப்படையா என்ன நடக்குது, யார் நம்ம கூட நிக்கா, எந்த அறிவுமே இல்லை. அவங்க எல்லாரும் Seeman நாடாருங்கிறதுனால அவங்க எல்லாரும் வந்து உட்காரல. Seeman தமிழ் தேசியம்னு ஒரு விஷயத்த பேசுறாரு அப்படிங்கிறனால வந்து உட்கார்ந்துருக்காங்க. இவர் அவங்கள பாக்குறது ஜாதியா பாக்காரு. இவர் என்ன நினைச்சுக்கிட்டாரு, நம்ம நாடாருங்கிறதுனாலதான் இவனும் நம்ம மேல நாடாருங்கிற எண்ணத்துல வந்து உட்கார்ந்துருக்கான், அப் அப்படி அறியாமையில இருந்து உட்கார்ந்துருக்கான், நம்ம தான் அவனை திருத்த வேண்டியதுன்னு நினைச்சு அவர் தப்பா புரிஞ்சிட்டு இருக்காரு. அவங்க யாரும் நீ நாடாருன்னு நினைச்சு அவங்க கூட வரல அப்படின்னா சரத்குமார் பாட்டி போய் நின்றுப்பாங்களா எல்லாரும்?
ம்.
நீ சரத்குமார் முதலமைச்சர் ஆக்கியிருக்கணுமே, இல்ல அட்லீஸ்ட் ஒரு எம்பியாவது ஆக்கியிருக்கணுமே. அப்படி கிடையாது, யாருமே எந்த சமுதாயமே அப்படி கிடையாது. இவர் யாரை பார்த்தாலும் சாதியா பாக்குறதுதான். இப்ப நான் உழைக்கேன்னு வைங்களேன், நான் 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 அந்த ஏரியால உழைச்சிட்டு இருக்கேன், பாளையங்கோட்டை தொகுதியில நான் உழைக்கேன்னு வைங்களேன், நான் ஒரு நல்ல களப்பணியாளர் அப்படின்னா, நான் நாடாருங்கிற ஒரே காரணத்துக்காக எனக்கு சீட்டு தர மாட்டேன், நீ நாடாருங்கிற ஒரே காரணத்துக்காக உனக்கு பொறுப்பு தர மாட்டேன் அப்படின்னா அது நவீன தீண்டாமை ஆயிருமா இல்லையா? அது நாடாருங்கிறது மட்டும் இல்ல, இது எல்லா சமுதாயத்துக்கும் அப்படி அப்படி இருக்கு. அவருக்கு அதிகமா ப்ரிஃபரன்ஸ் கொடுக்கறது முக்குலத்தோருக்கு அவர் கொடுக்குறாப்புல.
ம்.
அவர் தன்னை அவர் வந்து தன்னை ஒரு மறவராவே அவர் ஃபீல் பண்றாரு.
ஓ. சாட்டை அப்படிலாம் இல்லைங்கிறாப்லையே.
நீங்க அவர் யாரு
சாட்டை நான் அப்படிலாம் கிடையாது, நான் சாதியே பார்க்க மாட்டேன் அப்படிங்கிறாரு.
இல்ல, சாட்டையை பத்திலாம் நம்ம பேச வேண்டியதே இல்லை. அவன் ஒரு அவன் வந்து எங்களை மாதிரி சாதாரண ஒரு பொறுப்பாளர். அவனுக்கு இன்னைக்கு ஏதோ அண்ணன் எதுல சிக்கி கிடக்காருன்னு தெரியல, அவனுக்கு ரொம்ப அவனை தூக்கி தலையில வச்சு ஆடுறாங்க. அவனை பத்தி பேச வேண்டாங்க. அவன் அவன் சொல்லுதான் அன்னைக்கு மேடையில தென்காசியில, ஏய் நான் வீராணம் தான், பாண்டியன் தான், மரம் தாங்க. அவன் வீராணத்துல வீராணம் ஊர் எப்படின்னு எல்லாருக்கும் தெரியும். வீராணத்துல இவன் யாரு இவன் எப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அதனால அவரை பத்தி நம்ம ரொம்ப பேச வேண்டாம். அவர் ஆக்சுவலா அவர் வீராணத்துல ரொம்ப வளரலாம் இல்லை, அவர் வேற எங்கேயோ படிச்சு எங்கேயோ வளர்ந்தாரு. அவரு அவரை பத்தி பேச வேண்டாம். அவர் ஏதோ யூடியூப் வச்சு அவர் பொழப்பு நடத்திட்டு இருக்காரு, விடுங்க, அதை பத்தி பேச வேண்டாம்.
சரி.
நமக்கு வந்து நோக்கம், நாங்க வந்து சாட்டை துரைமுருகனை பார்த்து கட்சிக்கு வரல, சீமானை பார்த்து தான் கட்சிக்கு வரோம். Seeman அண்ணன் எடுத்து வைக்கிற தமிழ் தேசிய கருத்து பார்த்து தான் உள்ள வந்தோம். இங்க அதுல இருந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா பிறண்டு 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 போயிட்டு இருக்கு. ஒன் ரெண்டு விஷயங்க, ஒண்ணு கொள்கை முரண், இன்னொன்னு நிர்வாக சீ நிர்வாக சீர்கேடு. நிர்வாகத்துல ஏன் பிரச்சனை அப்படிங்கிறோம்னா, சரியான பொறுப்பாளர்கள், சரியான வேட்பாளர்கள், இந்த ரெண்டுமே இவர் வேணும்னே போடுறது இல்லை. கேட்டா இவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, நம்ம வந்து எல்லாருக்கும் பிரதிநிதித்துவம் கொடுக்கணும், நீ குடு நீ குடு நீ வந்து ஒரு வண்ணார்ல ஒரு ஆளுக்கு கொடுக்க போற அப்படின்னா நம்ம கட்சியில இருக்கக்கூடிய ஆக்டிவா இருக்கக்கூடிய வண்ணாருக்கு நீ சீட்டை கொடு, பொறுப்பு கொடு, அப்படிதானே? சும்மா அந்த அந்த சாதிக்கு நான் கொடுக்கணுங்கிறக்காக எங்கேயோ இருந்து ஒருத்தனை கூட்டிட்டு வந்து எங்கேயோ இருக்கிறவங்களை கூட்டிட்டு வந்து கட்சிக்கு அவங்களுக்கு சம்பந்தம் இல்லாதவங்களுக்கு சீட்டை கொடுக்க வேண்டியது, கட்சிக்கு அவங்களுக்கு சம்பந்தம் இருக்காது அவனை கொண்டு பொறுப்பாளராக போட வேண்டியது, அப்புறம் எப்படி இருக்கும் அது? நீங்க ஒரு சிம்பிளான விஷயம் பாருங்களேன். ஒரு ஊர்ல ஆயிரம் குடும்பம் இருக்குன்னு வைங்களேன். ஆயிரம் குடும்பமும் ஒரே சமுதாயமா இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க, சரியா? ஒரு அஞ்சு வீடு வேற ஆட்கள் இருக்காங்க. இப்ப இவர் என்ன சொல்லுதாரு அப்படின்னா, அந்த அஞ்சு வீட்டுக்காரனை தான் பொறுப்பாளரா வைக்கணுங்க. ஆனா என் போன்றவரோட கருத்து என்ன அப்படின்னா, அந்த அஞ்சு வீட்டுக்காரங்கள்ல ஒரு ஆளை நீ வேட்பாளரா விடலாம், சந்தோஷம், அதுதான் மாற்று அரசியல். ஆனா நீ என்ன செய்யணும்னா, அந்த ஆயிரம் வீட்டுக்காரன் இருக்காங்களா அவனை முதல்ல கட்சிக்குள்ள கொண்டு வரணும்.
ஏன்னா அவன் தான் வெற்றியை தீர்மானிக்க போறான். அப்ப அவனை நீ பொறுப்பாளரா போடணும். வேட்பாளர் நீ அஞ்சு வீட்டுக்காரனை போடு, பொறுப்பாளர் யாரை போடணும்னா ஆயிரம் வீட்டுக்காரனை போடுங்க. அவனை போட்டு அவனை உள்ள கொண்டு வந்து ஜெனரல் ஓட்டர்ஸை நாம் தமிழர் ஓட்டர்ஸா மாத்தணும். நீ அவனுக்குள்ள உன் கன்சிராம் ஐடியாலஜியை உள்ள சொல்லணும். சமூக நீதி நீ அங்க சொல்லி கொடுக்கணும். எப்பா நம்ம ஆயிரம் வீட்டுக்காரன் இருக்கோம், நம்ம வசதியா இருக்கோம், நம்ம எல்லாரும் நல்லா இருக்கோம், இந்த அஞ்சு வீட்டுக்காரன் தனியா இருக்கான், இந்த அஞ்சு வீட்டுக்காரனுக்கு நம்ம என்ன செய்வோம், நம்ம வந்து பொறுப்பாளரா இருந்துக்கிடுவோம், நம்ம செயலாளரா இருந்துக்கிடுவோம், மாவட்ட தலைவரா இருந்துக்கிடுவோம். அந்த அஞ்சு வீட்டுக்காரனை முன்னாடி நிறுத்தி அவனை நம்ம ஜெயிக்க வச்சாதான் நம்ம கொள்கை ஜெயிக்கும் அப்படின்னு நீ சொல்லணும். அப்படின்னா தான் அந்த அஞ்சு வீட்டுக்காரனுக்கு இந்த ஆயிரம் வீட்டுக்காரன் இருந்து ஓட்டு போடுவான். நீங்க என்ன செய்தீங்கன்னா பொறுப்பாளரே அந்த அஞ்சு வீட்டுக்காரனை போடும்போது இந்த ஆயிரம் வீட்டுக்காரன் அவன் கூட மிங்கிள் ஆக மாட்டான். நாம் தமிழர் கருத்தியல் உள்ளவன் மட்டும்தான் அவனுக்கு ஓட்டு போடுவான். அப்படிதானே? அவன் பின்னால் அவங்க தான் போவாங்க. நீ எல்லாரையும் அணி திரட்டணும்னா ரெண்டு ஸ்ட்ராட்டஜி வைக்கணும். நீங்க எல்லா கட்சியிலையும் பாத்தீங்கன்னா திமுக, அண்ணா திமுக, எந்த கட்சியா இருந்தாலுமே நீங்க பாத்தீங்கன்னா இப்போ ஒரு ஒரு மாவட்டத்துல ரெண்டு சமுதாயம் பெரிய சமுதாயமா இருக்குன்னு வைங்களேன், ஒரு சமுதாயத்துக்கு பொறுப்பாளர் கொடுத்துருவாங்க, ஒரு சமுதாயம் வேட்பாளரா நிப்பாங்க. இதுதான் அரசியலுங்க. நீங்க யாரையுமே அரசியல் படுத்தக்கூடாது. நீங்க வந்து வெல்லவே முடியாதுங்கிற ஒரு ஸ்ட்ராட்டஜியை கையில வச்சுக்கிட்டு எல்லாரையும் கூமுட்டையாக்கிக்கிட்டு அவர் வரும்போதெல்லாம் விசில் அடிக்கணும், அவருக்கு அவருக்கு கோஷம் போடணும். இதுக்கான ஒரு டீம் அவர் வரும்போது எப்போ ஒரு முப்பது நாற்பது பேர் நிக்கணும், அவ்வளவுதான். அவருக்கு அது போதும். அதை தாண்டி அவர் ஜெயிக்கணும், நம்ம அடுத்த இடத்துக்கு போகணுங்கிற எண்ணமே அவருக்கு இல்லை. அவரே பயப்படுவாருன்னு நினைக்கிறேன். திடீர்னு நம்மளே ஜெயிச்சிட்டோம்னா என்ன செய்யன்னு அவர் பயந்து போய் இருக்காரோ என்னமோ தெரியல. அவரு அதுக்கான முனைப்பு எடுக்கிறதே இல்லை அவரு.
இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, நீங்க அதை குறிப்பிட்ட விஷயம், குறிப்பாக சி ரஜினிகாந்த் சந்தித்த பிறகு பார்த்தீங்கன்னாக்கா கடுமையான விமர்சனத்துக்கு Seeman ஆளா இருக்கிறார் என்பதை யாரும் மறுக்க முடியாது. அதில் சங்கி என்ற அந்த சொல்லாடலுக்கு புதிய விளக்கம் கொடுத்தது இன்னும் கடுமையான விமர்சனம் ஆயிடுச்சு. இன்னொரு முக்கியமான விஷயம், பாண்டே போன்றவர்கள் என்ன சொல்றாங்கனாக்கா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல பிஜேபி அதிமுக நாத்தாக்கா கூட்டு உறுதிங்கிற மாதிரியான அவர் பதமா பயன்படுத்துறாரு. அதே மாதிரியா R S S R S S I சார்ந்த துரை ரவீந்திரன் துரைசாமியும் கூட அப்படித்தான் ஒரு சாப்பிட்டுக்காரன் வர்றாரு அப்படின்னு சொல்றாங்க. ஒருவேளை Seeman வந்து பிஜேபி நோக்கி செல்கிறதா, அதை அதை எப்படி புரிஞ்சுக்கிறது, அதை எப்படி பாக்குறீங்க? ரஜினி சந்திக்க வேண்டிய அவசியம் என்ன?
ரஜினியை சந்திக்க வேண்டியது என்னன்னா, ரவீந்திரன் துரைசாமி வந்து எங்கேயுமே அவர் வந்து பாஜக கூட கூட்டணின்னு சொல்லல. அவரு இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலுமே Seeman தனிச்சுதான் நிப்பாருன்னு சொல்லுதாரு. ஒண்ணு புரிஞ்சுக்கிடுங்க, ரவீந்திரன் துரைசாமி வந்து Seeman என்ன பண்றாருன்னா, ஆஹ் ஒண்ணு சொல்லுவாங்கல்ல, பகையாளியை உறவாடி கெடுக்கணும்னு சொல்லுவாங்க பத்தியெல்லாம், அந்த மாதிரி Seeman ஜெயிச்சிடக்கூடாது. ஆனா Seeman மூலமா ஒரு குறிப்பிட்ட ஓட்டர்ஸ் ஓட்டை உடைச்சு நொறுக்கி தூர எடுத்து அவரு அவர் உண்மையிலே யாருக்கு ஃபேவரா இருப்பாரோ அவங்கள வந்து ஒரு நல்ல இடத்துக்கு கொண்டு வரணும்.
ம்
இதுதான் இது அவர் பண்றது வந்து உறவாடி கெடுக்கிறது. அது Seeman புரிஞ்சுக்கிடணும்.
சரி சரி.
நம்ம வந்து ஒரு ஸ்ட்ராட்டஜியை அஞ்சு தேர்தலில் பயன்படுத்திட்டோம். பதினாறு, பத்தொன்பது, இருபத்தொன்னு, இருபத்தி நாலு உள்ளாட்சி.
அஞ்சுல பயன்படுத்தி அஞ்சுலயும் தோல்வி. அப்ப அந்த ஸ்ட்ராட்டஜியை நம்ம மாத்தணுங்கிற எண்ணத்துக்கு Seeman வரணும். அவரை வரவிடாம நீ பண்ணதுதான் கரெக்டு, நீ செய்யறதெல்லாம் கரெக்டு, Seeman ரெட்டை இலக்கத்துக்கு போயிருவாரு பாருங்க, அவர் ஜம்பிங்ல அங்க போயிருவாரு, எடப்பாடியை வீழ்த்தி அவர் மேல போயிருவாரு. எடப்பாடி மேல உள்ள கோபத்துல சீமானுக்கு புள்ளிய தோண்டிட்டு இருக்காரு இவர் ரவீந்திரன் துரைசாமி. அது தெரியாம சீமானும் அவர் பெருத்தால அலைஞ்சிட்டு இருக்காரு. அது அவங்க பாட்டுன்னு வைங்களேன். இப்போ Seeman வந்து ஆரம்பத்துல தமிழர், தமிழர் நலன், தமிழ் தேசியம், தலைவர் பிரபாகரன், இதுதான் இதுதான் ஒரு ஐடியாலஜி வச்சு பேசிட்டு வந்தாரு. அவரு எங்கேயாவது ஒரு இடத்துல ஒரு ஸ்டாண்ட், இத்தனை பதினாலு வருஷத்துல எங்கேயாவது ஒரு இடத்துல ஈழத்தமிழர்களுக்காக ஒரு பிரச்சனைக்காக இறங்கி நின்னு களத்துல நின்னு சண்டை போட்டு ஜெயிச்சு போராடி ஒரு விஷயத்தை ஜெயிச்சு கொடுத்துருக்காரு. எத்தனையோ முகாம்கள் இருக்குல்ல, அந்த முகாம்களுக்கு நாம் தமிழர் கட்சி சார்பா இது வரைக்கும் எத்தனை பண்ணியிருக்காங்க?
இல்ல.
ஒண்ணும் கிடையாது. ஆனா நாங்க பண்ணியிருக்கோம், திருநெல்வேலியில நிறைய பண்ணியிருக்கோம் நாங்க. அது அந்த அந்த முகாம்ல உள்ளவங்களே பேசுவாங்க, சொல்லுவாங்க, சரியா?
அது வேற. ம்.
இவர் எதுவுமே பண்ணலைங்க. அப்பவே இருந்து இவர் கொஞ்சம் கொஞ்சமா நவுண்டுட்டே வர்றாரு. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுக்கு அப்புறமே இவர்கிட்ட நிறைய சேஞ்சஸ் இருக்கு. என்ன என்ன பிரச்சனைனாலும் பிஜேபி தான், காங்கிரஸையும் திமுகவையும் திட்ட வேண்டியது. அண்ணா திமுகவை சசிகலா பார்த்துட்டு வந்து பன்னீர்செல்வத்தையும் உங்களையும் சேர்த்து வைக்கிட்டான்னு சொல்லி கேட்காரு.
ம்.
அது நம்ம வேலையாது. அஞ்சு சதவீதம் ஓட்டு அதுலயே போச்சு நமக்கு. அவ்வளவு பேரும் சிரிக்கான், ஏய் அரசியல் கட்சி மாதிரி நடத்துறது இல்லாம என்னப்பா வேலை பார்த்துட்டு இருக்கீங்க நீங்க, உங்க ஆளையும் எப்படி போயிட்டு வரான் அப்படின்னு சொல்லி கேட்காங்க. யாருக்கு பதில் சொல்ல முடியும் சொல்லுங்க? இவர் நினைச்சுக்கிட்டாரு, இவர் இப்படி எல்லாம் பேசுறதுனால முக்குளத்தோருடைய வாக்குகள் இவருக்கு அதிகமா விழுந்திருக்கும் அப்படின்னு நினைச்சு இவர் பண்றாரு. அங்க பாருங்க, பசும்பொன் பேருக்கும்போது அவருக்கு Seeman ஒழிகங்கிற கோஷம் எப்படி கேட்டுக்கணும்னு உங்களுக்கு தெரியும்.
ஆமா.
நமக்கு அது தேவையே இல்லைங்க. ஆமா, நம்ம வந்து நம்ம என்ன நோக்கம், நீங்க தமிழ் தேசியம்னா தமிழ் தேசியத்தை பத்தி பேசினாலே போதும். கான்ட்ரவர்சியலான சப்ஜெக்ட் ஜாதி மதம், இந்த ரெண்டுக்குள்ள இவர் போகவே கூடாது. எப்ப பார்த்தாலும் அதுக்குள்ள போய் என்னத்தையா பேசி விட்டுற வேண்டியது. அதுக்கு நாங்க எவ்வளவு முட்டு கொடுக்க முடியும் சொல்லுங்க? திமுக காரனை வந்து ஊபிஸ் இவனை மாதிரி முட்டா முட்டை முட்டை முட்டு கொடுக்குறவன் எவனும் கிடையாதுன்னு பாரு அப்படி பேசுவாங்க. அதை விட நாங்க கடுமையான முட்டு கொடுக்க வேண்டியிருக்கு. வீழ்ந்து விடாத வீரம் மண்டியிடாத மானம்னு சொல்லுவாரு. நாங்க வீரத்தோட நாங்க கேள்வி கேட்க முடியாது. கட்சிக்குள்ள இருக்கன்னா மண்டிட்டு இருங்க. இப்படிதான் எங்க கொள்கைகள் அவ்வளவு முரணாகி போச்சு. இப்படி ஆரம்பிச்சு கொஞ்சம் கொஞ்சமா ஆரம்பிச்சு நீங்க சங்கிட்ட போய் நிக்காரு.
ம்.
நீங்க அஹ் பாரதியாரா இவர் பச்சை தமிழர் பாரு, வேவே சுவாமிநாத ஐயரா பச்சை தமிழர் பாரு, இவர் நம்ம தமிழ் தாத்தா, தமிழர் தாத்தா அப்படிலாம் சொல்லுவாரு அவர்.
ஆமா.
அதெல்லாம் எப்படி பிராமணர்களே வந்து ஆரியர்களே அவர் சொல்லியிருந்தாப்புல. திரும்ப இவங்க எல்லாம் மட்டும் எப்படி தமிழர் ஆகுறாங்க? இவங்க எல்லாம் தமிழர் ஆயிரம் கூடவே இருக்கான். எங்க எங்க தொ எங்க மாவட்டத்துல நல்லா கேட்டுக்கிடுங்க, எங்க மாவட்டத்துல குருதி குடை பாசறை செயலாளர்னு சொல்லி ராமகிருஷ்ணன் ஒரு தம்பி, அவர் வந்து ஒரு அவர் வந்து ஒரு ஒரு அருந்ததியர் சமுதாயம், சரியா?
சரி.
அவர் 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 இவர் சொல்லிட்டாரு அருந்ததியர்கள்லாம் அங்கிருந்து வந்தவங்க தெலுங்கர்கள்னு சொல்லி பேசி விட்டாரு ஒரு நேரம்.
ம்.
அந்த தம்பி அந்த ஊருக்குள்ள போக முடியுமா? அவன் தான் இருக்கையிலே எங்க எங்க மாநகராட்சி எலெக்ஷன்ல அவன் தான் அதிக ஓட்டு எடுத்தான், முந்நூறு ஓட்டு எடுத்தான். அப்போ நீங்க என்ன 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 நோக்கம் உங்களுக்கு? என்னத்தையும் ஒண்ணு பேசி விட்டுற வேண்டியது.
ம். ம்.
அவருடைய கொள்கைகளை வந்து தமிழ் தேசியத்துல இருந்து விலகி இப்ப அவர் கொஞ்சம் கொஞ்சமா ஆர் எஸ் எஸ் பக்கம் பிஜேபி பக்கம் போற மாதிரி எங்களுக்கு ஃபீல் ஆகுது. அவர் அப்பப்ப அப்படி பேசிக்கிட்டே தான் இருப்பார். இப்ப உறுதியாவே அவர் அங்க போற மாதிரி ரஜினியை போய் பார்க்க வேண்டிய தேவை என்ன? ரஜினியை சுடுகாட்டுல போய் படுன்னு சொன்னவரு இவர் அங்க போய் பார்க்க வேண்டிய தேவை என்ன?
ம்.
தமிழர்களுடைய அரசியல்கள் நீ தலையிடவே கூடாது, நீ வந்தியா சம்பாத்தி பண்ணியா சாப்பிட்டியா போனியான்னு இருன்னு சொன்னவரு நம்ம அரசியல போய் அவங்ககிட்ட பேச வேண்டிய தேவை என்ன இருக்கு? அவருக்கு என்ன அரசியல் தெரியும் அவரை பேசுறாரு? இது எல்லாமே என்னன்னா விஜயோடைய வருகை வந்து எங்க அண்ணனுக்கு வந்து கடுமையான குளிர்காய்ச்சலை உண்டாக்கிட்டது. அவர் வந்து என்ன செய்யன்னு தெரியாம முழிச்சுக்கிட்டு இருக்காப்புல.
ஓ.
அன்பு தம்பி, ஆறு உயிர் லெவல், அன்பு தளபதி, பாச தளபதி, தம்பி குளிச்சாச்சு, எந்திரிச்சாச்சு, பல்லு விளக்கியாச்சு, தலை சீவியாச்சு, டோப்பா மாட்டியாச்சு, நான் வந்தாச்சு போயாச்சுன்னா பேசினாரு இவரு. அவர் ஒரே மேடையில ஒற்றை அடி, மொதல் அடியே இவருக்கு தான்.
ம்.
முதல் மேடையில முதல் அடி இவருக்கு தான். ஆஹ் ஊர்லாம் கத்த தெரியாது, கத்தக்கூடாதுன்னு அப்படிலாம் ஏமாத்த வரலன்னு அந்த திமுகவையாவது போற போக்குல ஒரு ரெண்டு நிமிஷம் பேசிட்டு போனாரு.
ம்.
இவர் அங்கங்க வச்சு செஞ்சு விட்டாப்புல. தம்பி தம்பி இது வந்து பெரிய அகழி, இங்க பெரிய முதலைகள்லாம் வரும். அவன் இது தேவையா நமக்கு சொல்லுங்க? நம்ம எட்டு சதவீதம் வாக்கு வச்சிருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய அரசியல் கட்சி. பேஸ்மெண்ட் நம்மகிட்ட கிடையாதுங்க, உண்மை, அதை ஒத்துக்கிடணும்.
ஆ.
அதாவது கட்டமைப்பே கிடையாது. இருந்தாலும் நம்மளுக்கு மக்கள் ஓட்டு போட்டிருக்காங்க, முப்பத்தாறு லட்சம் ஓட்டு போட்டிருக்காங்க, முப்பத்தாறு லட்சம் பேர் நமக்கு ஓட்டு போட்டிருக்காங்க. நீ போய் விஜய் காலில் போய் விழலாமா? சரி வரட்டுமே, வந்த பிறகு பார்த்துருக்கலாமே.
ம், ம்.
அன்பு தம்பி அன்பு தம்பி அன்பு தம்பி அன்பு தம்பி கட்சி அறிவிச்சாரு, அன்பு தம்பி கொடி அறிவிச்சாரு. கொடி அறிவிச்சு பதினஞ்சு நிமிஷத்துக்குள்ள அவங்க கட்சிக்காரனே போடல, இவர் அறிக்கை விட்டாச்சு. ஆஹ் அப்ப எவ்வளவு அசிங்கமா இருக்கும் பாருங்க. நாங்க நாம் தமிழர் கட்சி நடத்துறோமா, விஜய் ரசிகர் மன்றம் நடத்துறோமான்னு இருக்குமா இல்லையா? அது அப்படித்தான் இருந்தது. அவர் அடிச்ச அடியில அண்ணனுக்கு கலங்கிட்டு அவர் பயந்துட்டார். என்னடா இவன், சரி அவர் சொல்லுதாரு எதிர் எதிர்கொள்கை வச்சிருந்தாலும் அவன் என் தம்பி நான் ஆதரிப்பேன்னு சொன்னவரு. அப்போ வந்து அவர் அந்த வீடியோ முழுசா பாத்திருக்க மாட்டாருன்னு நினைக்கிறேன். விஜய் பேசின மாநாடு வீடியோ அவர் பாத்திருக்க மாட்டாருன்னு நினைக்கிறேன். பார்த்தது பார்த்தா பார்க்க ஏன் இவன் நம்மளெல்லாம் போட்டு அடிச்சிருக்கான்ட்டு இவர் அடிக்க ஆரம்பிச்சிட்டார். இல்ல இப்போ விஜய வந்து அவர் வந்து ஒரு கண்ணு திராவிடம்னு சொன்னதுனால இங்க ரோட்ல அடிபட்டு செத்து போவ தம்பி அப்படின்னு சொல்லுதாருலா. அவ்வளவு தூரம் எல்லா மேடைகளையும் விஜய் தான் பேசிக்கிட்டு இருக்காப்புல. அப்படி பேசுறாரு. திருமாவளவன் திருமாவளவன் வந்து ஒரு திராவிட கட்சியோட தான் கூட்டணி வச்சிருக்காரு, திமுக கூட.
ஆமா, ஆமா.
நீ உண்மையிலே நீ வந்து ஈக்குவலா எல்லாரையும் பார்க்கணும், உனக்கு திராவிடம் தான் பிரச்சனை, திராவிடம் தான் பிரச்சனை அப்படின்னா நீ வந்து திருமாவளவனும் இதே மாதிரிலாம் நீ ஏசணும், இதே மாதிரிலாம் பேசணும். திருமாவளவன் எங்க கூட எங்கேயுமே எந்த மேடையிலுமே உங்களை வந்து ஆதரிச்சோ உங்களை பெருமைப்படுத்தி அவர் பேசுறதே இல்லை. இவர் தான் அழுவார் உட்கார்ந்து.
ஆமா.
போன வருஷம் போன வருஷம் அவருடைய பிறந்த நாளோட ஒரு ஜூம் மீட்டிங்ல ஒரு இது நடத்துறாரு, நடத்திட்டு உட்கார்ந்து அழுதாரு, எனக்கு உங்களை விட்டா வேற யாருன்னே இருக்கான்ட்டு அழுதாரு. இது தேவையா நமக்கு?
ம்.
உம் நீ திராவிடத்தை ஏசுது அப்படின்னா அவர் கூட இருக்க எல்லாரையும் தான் ஏசணும், அவங்களும் சேர்ந்து துணை போறாங்க. இப்போ உங்களுக்கு நோக்கம் வந்து திராவிடம்ங்கிறத தாண்டி கலைஞர் குடும்பம் அங்க பிரச்சனை, இங்க வந்து இவரை எதிர்த்து ஒருத்தர் புதுசா ஒரு லீடர் வந்துருவாரோ அப்படிங்கிற ஒரு பயத்துல அவர் மண்டை குழம்பி பயந்து போய் என்ன செய்யன்னு தெரியாம அதுக்கப்புறம் தான் அவர்கிட்ட நிறைய தடுமாற்றம். அவர் பேர் ரஜினி, இப்ப ரஜினி எல்லாம் பார்க்க வேண்டியது இல்லையா?
ஆமா. பாண்டே அதை உறுதி செய்யறாரு. பாண்டேவும் அது உறுதி செய்யற மாதிரி இருக்கு. பாண்டோட ரொம்ப, பாண்டே கூட ரொம்ப நெருக்கமா இருக்காரு இப்ப.
இல்ல அவர் முன்னாடியே என்ன
ரஜினி பாண்டே சீமான்ங்கிற ஒரு பேசும் பொருளா மாறுது.
அது வந்து ஒருவேளை அவரு தந்தி டிவில Seeman வேலை பார்த்தால ஒரு ப்ரோக்ராம் பண்ணார்ல, அதனால அவங்க நெருக்கமா இருக்கலாம்.
ஆ ஆ
ஏன்னா உங்களுக்கு நீங்க திமுகவை அடிக்கணும், திராவிடம்னு பேசுறதை அடிக்கணும் அப்படின்னா அதுக்கு வந்து தமிழ் தேசியம்னு ஒண்ணு இருக்கு. அந்த தமிழ் தேசியம் வந்து இப்ப பாரிசாலன், இப்ப எங்க அண்ணன் வெற்றிக்குமரன்லாம் வெளியே வந்திருக்காரு. அவங்க எல்லாம் வந்து நேரடியாக திமுகலயோ பிஜேபிலயோ ஆர்எஸ்எஸ்லயோ போய் சேர்ந்திருக்கலாம். அவங்க அப்படி சேரல, அவங்க தனியா நிக்கணும்னு விரும்புதாங்க. அவங்களுக்கு இல்லாத ஆஃபரா அவங்களுக்கு எத்தனை பேர் கூப்பிட்டுருப்பாங்க, பிஜேபில இருந்து அவங்களை கூப்பிட்டுருப்பாங்க, திமுக கூப்பிட்டுருப்பாங்க, அண்ணா திமுக கூப்பிட்டுருப்பாங்க. அவர் தனியா நிக்காருலா. இப்ப இவர் என்னன்னா, இவர் அடிக்க அடி வந்து அதிகமா இருக்கு திமுக மேல. அதனால பிஜேபி ஒருவேளை அவங்களுக்கு கீழே கூட அவருக்கு சப்போர்ட் பண்ணலாம். ஏன்னா இவர் நிறைய பேசுறாரு, இவரை பிடிச்சி உள்ளே வைக்காங்க, அது ஒரு லிமிட்டை தாண்டி போக மாட்டேங்கலாம்.
ஓ ம் இல்ல இல்ல
அப்ப அதுக்கு வந்து பேக்கப் இருக்கத்தான் செய்யும் கண்டிப்பா. அவங்களுக்கு என்ன தேவை, யாரையாவது இப்போ பிஜேபியால நேரடியா இவ்வளவு அடி அடிக்க முடியல
அவர் சொல்லியிருக்காரு இல்ல, அவரே சொல்லியிருக்காரு. ஒரே ஒரு கேள்வி, அவரே சொல்ற விஷயம் தான், அவர் மேடையிலே சொல்றாரு, எனக்கு வந்து ஆயிரம் கோடி ரூபாய் சிஎம் பதவி அப்படி ஒரு ஆஃபர் வந்துச்சுங்கிறத வெளிப்படையா சொல்றாரு. அதை எப்படி புரிஞ்சுக்கிறாரு?
பாருங்க. அப்ப எங்களெல்லாம் எவ்வளவு முட்டாளாக்கிட்டு இருந்திருக்காரு பாருங்க இவ்வளவு நாள். எங்கிட்ட பூரா பிஜேபி வந்து மனித குலத்தின் எதிரிம்பாரு. இன்னொன்னுங்க, இப்ப நம்ம நம்மளாம் வெளியில வந்த காரணம் இந்த கொள்கை பெறல். ரெண்டாவது, எது எடுத்தாலும் ஜாதி, எதை எடுத்தாலும் ஜாதி தான். இப்போ நீங்க பெரிய ஈக்குவலா பாக்காருன்னு வைங்களேன், இவர் வந்து என்ன சொல்லுதாரு, நான் வந்து சமூக நீதி காவலர் நான் தான், நான் வந்து யாருமே கை கொடுக்காத சாதிகளுக்கெல்லாம் நான் வந்து பிரதிநிதித்துவம் கொடுக்க முக்கியத்துவம் கொடுக்கேன்னு சொல்லுதாருல. இப்போ நாங்குநேரின்னு ஒரு ஊர் இருக்கு திருநெல்வேலி மாவட்டத்துல. அங்க ஒரு பறையர் சமுதாய பையனை வீடு புகுந்து வெட்டி விட்டாங்க.
ம்
அதுக்கு இவர் என்ன செஞ்சாருங்க, எல்லா தலைவரும் வந்துட்டு போனாங்க, அண்ணாமலை கூட வந்துட்டு போனாருன்னு நினைக்கிறேன், அண்ணாமலை கூட வந்துட்டு போனாரு.
ஆ
இவங்க என்னன்னா இங்க உள்ள பொறுப்பாளர்கள் எங்களெல்லாம் சேர்த்து கூட அனுப்பியிருக்கலாம். யாருக்குமே தெரியாம ஒரு நாலு ஆப்பிள் பழத்தை கொண்டு பிறை கொண்டு எங்க இருந்து பிறை கொண்டு கையில கொடுத்துட்டு ஆஹ் இவ்வளவுதான் பாட்டு வந்தாச்சு. நம்ம அதனுடைய ஸ்டாண்ட் என்ன, அதுல மணிமுத்தீஸ்வரம்னு ஒரு இடம் இருக்கு.
ஆ
அந்த மணிமுத்தீஸ்வரத்துல ரெண்டு பையங்களை வேற சாதிகார பையங்க என்ன பண்ணுறாங்க, தேவேந்திர குல வேளாளர் பையங்களை சிறுநீர் கழிச்சு அதை ஒரு குடிக்க வைக்காங்க. அப்ப அதுல எல்லாம் உங்களுடைய நிலைப்பாடு என்ன? நீங்க வந்து இப்ப நீங்க வந்து நின்னீங்களா? ஒண்ணுமே கிடையாதுங்க. இன்னொன்னு பாருங்க, ரெண்டாயிரத்தி இருபது ஜூலைல நினைக்கிறேன், ரெண்டாயிரத்தி இருபது ஜூலை மாசம் மூணாறுல ஒரு நிலச்சரிவு, நாற்பத்தி எட்டு தேவேந்திர குல வேளாளர் குடும்பங்கள்ல உள்ள ஆட்கள் இறந்து போனாங்க. அதனால ஏகப்பட்ட பின்னடைவு. அதுல எல்லாருமே பார்த்தாங்க. இவர் ஏன் போகல சொல்லுங்க? இவர் போக மாட்டாரு.
ஓ
ப்ளூ சட்டை மாறினா விட கேவலமா எல்லா படத்துக்கும் ரிவ்யூ கொடுக்கப்பட்டு போயிருக்காரு. அது நம்ம வேலையாங்க, ஒரு கட்சி தலைவரோட வேலையா? எல்லா படத்துக்கும் ரிவ்யூ கொடுக்க போறீங்களா? கட்சிக்காரன் செத்து கிடக்கான் சேவியர் குமார்னு ஒருத்தர். நீ செத்த அன்னைக்கு நீ இப்ப கொலை, கொலை நடந்த அன்னைக்கே போயிருக்கணுமா இல்லையா? எதுவுமே அந்த அந்த இதே கிடையாதுங்க அவர்கிட்ட. இன்னொன்னு பாருங்க, ஜெயராஜ் பெனிக்ஸ் கொலை வழக்கு, அதுல எல்லா கட்சிக்காரங்களும் போயிருந்தாங்க. கே எஸ் அழகிரி உட்பட போயிருந்தாரு.
ம்
இவர் ஏன் போல? கடைசி வரைக்கும் போல. போகணும்ல நம்ம, அப்பதானே ஈக்குவலா நம்ம நடத்துறோம்னு அர்த்தம்.
ம்
சசிகலாவை போய் பார்த்து எம்மா நான் வேணா சேர்த்து வைக்கட்டுமான்னு கேட்கல, மெனக்கெட்டு அங்க போய் பாக்கியல்ல, உங்க கட்சிக்காரன் எத்தனை பேர் சாவதான், யார் வீட்டுக்காவது போறீங்களா? சேவியர் குமாருக்கு வந்து வேற வழி இல்லாம இப்ப அந்த போராட்டத்துக்கு வந்தாரு. இவர் அன்னைக்கெல்லாம் போயிருக்கணும் அங்க.
ம்.
இன்னும் நிறைய சேவியர்குமார் உள்ள இருக்கான் விவரம் தெரியாம.
ம்.
இவர் ஸ்கூல் பண்ணி விட்டு போயிருவாரு. அவன் கிறுக்க மாதிரி சொந்தக்காரன் சண்டை போட்டுக்கிட்டு நான் குவாரியை நிப்பாட்டிடுவேன், நிப்பாட்ட முடியுமா? சட்ட போராட்டம் பண்ணு. சும்மா போய் நீ மறிச்சுட்டு நின்னா உன்னை ஏற்றி கொண்டாம உன் பிள்ளைய நடுத்தரல நிக்கும். அந்த கூறுபாடே கிடையாது. அதுக்கு முறையை வழி நடத்துறதும் இல்ல. சும்மா போட்டு இது இது கரை சேராதுங்க. இது ஓட்ட கப்பல், இதுல அரிசியலி போடக்கூடாதுன்னா நாங்கெல்லாம் வெளியில வந்துட்டோம். இனிமே
இறுதியாக தம்பிகளுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க? அதாவது இன்னமும் சில லட்சம் இளைஞர்கள் அவரை நம்பித்தான் செல்கிறார்கள். அப்படிங்கும்போது அவர்களுக்கு சொல்லக்கூடிய உங்களுடைய அறிவுரை என்ன?
என்ன அறிவுரைனா, அவர் ஏன் கட்சி ஏன் கட்சின்னு சொல்றாரு. அப்ப ஏன் கட்சின்னு சொல்ற இடத்துல நம்ம அதுல நிக்க வேண்டிய தேவையில்லை. இப்போ திமுக, அண்ணா திமுக, காங்கிரஸ், பிஜேபின்னு எவ்வளவோ கட்சிகள் இருக்கு. எந்த தலைவனும் ஏன் கட்சின்னு சொல்ல மாட்டான் உலகத்திலே. அப்ப உன் கட்சி உன் கட்சி அப்படின்னா அப்ப நாங்க உனக்கு அடிமையா மட்டும் இருக்கணுமா? நீ கட்சிக்குள்ள சேர கூப்பிடுத. நம்ம கட்சி இது வந்து கட்சி கிடையாது, நம்ம குடும்பம், நம்ம அப்படி இருக்கணும் இப்படி இருக்கணும்னு சொல்லுதே இல்லையா? இது ஏன் கட்சிடா வெளியே போடலாம் நீ சொல்லுத. அப்போ உன் கட்சின்னு சொல்லுதிய, அப்ப நாங்க எல்லாரும் இவ்வளவு நாள் கடந்து வேலை பார்த்திருக்கோமே, அதுக்கு ஏதாவது ஒரு மரியாதை இருக்கா? எவ்வளவு பொருள் செலவு பண்ணிருப்போம், எத்தனை வழக்குகளை சந்திச்சிருப்போம், எவ்வளவு லோக்கல் ஸ்டேஷனு, லோக்கல் உள்ள அரசியல்வாதிகள் எத்தனை பேரை பகைச்சிட்டு நாங்க நின்றுருப்போம். எதுக்குமே பிரயோஜனம் இல்லையே. பிரயோஜனமா நாங்க எதை எதிர்பார்க்கோம்? சாதாரண ஒரு அதிகாரம், அங்கீகாரம். நீ ஜெயிக்கவே மாட்டேன்னு தெரிஞ்சாங்கன்னா உங்க கூட நிக்கும். ஜெயிக்கவே முடியாதுங்க இவரு, ஜெயிக்கவே மாட்டாருன்னு தெரிஞ்சும் நாங்க உங்க கூட நிக்கமே. அதுக்கான கடுகளவு ரெஸ்பெக்ட் கூட அந்த கட்சியில கிடையாது. எதுக்கு எடுத்தாலும் ரொம்ப அசிங்கமா பேசுறது, வாய்க்கு வந்ததெல்லாம் பேசுறது. அதனால இனிமேல் எங்களை போன்ற இளைஞர்கள் இந்த கட்சிக்குள்ள போய் முதல்ல சீரோல இருந்து ஆரம்பிச்சு மறுபடியும் வாழ்க்கையை இழந்துடாதீங்க. அதைத்தான் நாங்க சொல்ல விரும்புறோம். இனிமேல் உங்களுக்கு வந்து ஒரு அரசியல் நிலைப்பாடு வேணும், தமிழ் தேசியம் தான் வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஒரு இயக்கமாவோ ஒரு அமைப்பாவோ அணி திரண்டு ஒரு அதிகாரத்தை நோக்கியும் போகணும். அது அது இல்லைன்னு சொல்லல. ஆனா நம்ம வந்து தமிழ் தேசிய அமைப்பாவே இயங்கணும்னா இருக்கவங்க எல்லாரும் சேர்ந்து முதல்ல ஒரு குழுவாகி ஒரு அமைப்பா இயங்குங்க முதல்ல. அதன் மூலமா நாலு பேருக்கு நல்லது, உண்மையிலேயே நல்லது செய்யணும். நல்லது செய்யணும், ஏமாத்தப்படாது. உண்மையிலேயே நாலு பேருக்கு நல்லது செய்யணும், அதை செய்யணும். இன்னொன்னு ஒரு விஷயம் சொல்லணும். இப்ப இங்க நாம் தமிழர் கட்சியை பொறுத்த வரைக்கும் எப்படின்னா, ஒண்ணு நாம் தமிழர் கட்சியில Seemanுக்கு அடிமையாவே இருந்துடணும், கட்சி விட்டு வெளியே போக கூடாது. அப்படி வெளியில போயிட்டோம்னா முடங்கி வீட்டுக்குள்ளே இருக்கணும். இவங்களுடைய கான்செப்ட் இதுதான். இப்ப நம்மளெல்லாம் எழுதுறது வந்து துரோகி. இவ்வளவு நாள் நாங்க துரோகியா தெரியல, இப்ப துரோகி, சாதி வெறியன் எல்லாம் நாங்க அப்படி ஆயிருது. இவங்க அஹ் அப்ப அதெல்லாம் நம்ம மண்டையில ஏத்தாம நம்ம பிடிக்கலையா இதை விட்டு தூரம் வந்துட்டு நாங்களே இப்ப பேட்டி கொடுக்கணும்னு அவசியம் இல்லைங்க. ஏன் கொடுக்கணும்னா எட்டு வருஷம் உழைப்பு, அந்த ஆதங்கத்துலதான் நாங்க பேசிக்கிட்டு இருக்கோம். நிறைய பேர் பேசாம போயிருப்பான். எட்டு வருஷம் உழைப்பு, அந்த ஆதங்கத்துல தான் நாங்க பேசிக்கிட்டு இருக்கோம். இதையே பேசிக்கிட்டு இருக்கணுங்க நோக்கம் இல்ல. அடுத்த கட்டமா என்ன செய்யணும், நாலு பேருக்கு பிரயோஜனப்படுற மாதிரி ஒரு அரசியலை பண்ணணும். அரசியல்ங்கிறது அதுதானே, நாலு பேருக்கு பிரயோஜனப்படணும். அனைத்து உயிர்களுக்குமான அரசியல், அனைத்து உயிர்களுக்கும் தேவை, இது எல்லாமே அரசியல் இருக்கு. அது எல்லாமே நம்ம செய்யணும்னு தான் நினைக்கும். நாம் தமிழர் கட்சி அதுக்கான சரியான இடம் கிடையாது. நாம் தமிழர் கட்சியில நம்ம போய் நம்மளோட நேரத்தையும் பொருளாதாரத்தையும் வீணாக்க இதை வச்சு அவங்க சம்பாத்தியம் பண்ணிக்கிட்டு வயிறு வளர்த்துக்கிட்டு தோரணையா அலைஞ்சிட்டு இருப்பாங்க. இனிமேல் எங்களை போன்றவர்கள் இது உள்ள போய் நேரத்தையும் பணத்தையும் வேஸ்ட் பண்ணிடாதீங்க, உங்களுடைய திறமையும் இதுல வேஸ்ட் பண்ணிடாதீங்கன்னு சொல்ல வரோம்.
ஓகே, அதாவது இதுவரை வெளியேறிய நபர்கள் ஒவ்வொரு கருத்தாக்கத்தை உருவாக்கினார்கள், இளமையை துளைத்து விட்டு என்கிற விஷயங்களும் அதுவும் மாற்று கருத்து கிடையாது. ஆனால் நீ உள்ளீடாக கட்சி உள்ளீடாக நகரக்கூடிய பல்வேறு விஷயங்களை அம்பலப்படுத்தியிருக்கிறீர்கள். அதை மக்களின் பார்வைக்கும் தம்பிகளின் பார்வைக்கும் விட்டு விடுகிறேன். இந்த கூர்மையான விவாத சூழல அறக்கழகத்துக்காக இவ்வளவு நீண்ட நேரம் ஒதுக்கி ரொம்ப நன்றி.
நன்றி.